அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மார்ச் 22ஆம் தேதியிலிருந்து மார்ச் 28ஆம் தேதி வரை அடுத்த 7 நாட்கள் முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது, இந்த வாய்ப்பை தவற விட்டு விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனியில் ஆட்சி பலம் பெற்று கடைசி 7 நாட்களாக வலம் பெற போகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து தைரியஸ்தானத்தில் நுழைய போகிறார். ராசியின் அதிபதி ஆட்சி பலத்தை இழப்பது ஒரு வகையில் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் தைரியஸ்தானத்தில் நுழைவது அமோகமான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பால் உறுதியாகவே இந்த தருணத்தில் குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவான் முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் தடையில்லாமல் சிறப்பாக நிறைவேற்றி கொடுக்க போகிறாருங்க. குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சூழல், உத்தியோக ரீதியான சந்தர்ப்பம் போன்ற அனைத்தையும் இனிமையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் உறுதியாகவே ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். சந்தர்ப்பத்தை சாதுரியமாக பயன்படுத்தி கொண்டால் இரட்டிப்பு வளர்ச்சியும் உறுதியான நன்மையும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த இறுதி 7 நாட்கள் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் மகத்தான வாய்ப்புகள், முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கும். தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் கனக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியான சனி எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே சரியான முறையில் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனியுடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் தனஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். தனஸ்தானத்தை சுபகிரகமாக, இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் இணைந்து ராசியின் அதிபதியுடன் வலுப்படுத்த இந்த கூடிய இந்த இறுதி தருணம் அமோகமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இடக்கூடிய வகையில் பல எதிர்பாராத நல்ல சந்தர்ப்பங்களை எவ்விதமான காரிய தடையும் இன்றி உங்களை வந்து சேர்வதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்துல உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சியும் நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கனக்கச்சிதமாக கைகூடுவதற்கான அற்புதமான யோகம் கிடைக்கிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளிலும் ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்தில் தடையாக இருந்த காரியங்கள் அனைத்தும் விலகி நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் அமைவதற்கான யோகத்தை அற்புதமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக அற்புதமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். மேலும் இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அதீத பலத்துடன் வலம் வருகிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் குரு பகவானினுடைய சுப பார்வையும் ஜென்ம ராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பதால் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் பல காரியங்கள் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகமும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசி 9 மற்றும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் கிடைக்கிறது. பாக்கியஸ்தானத்தையும் ஜென்ம ராசியையும் லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் காரிய தடை என்று நினைத்த பல காரியங்களை இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் மிக சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. சிக்கல் சிரமம் இல்லாமல் பல்வேறு வகையான பணிகளை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் மேற்கொள்வதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் எளிதில் உருவாக்கி கொள்வதற்கான யோகத்தை முழு சுபகிரகமான குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ஏனால் 9ஐயும் லாபஸ்தானத்தையும் தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தனலாபம் உறுதியாகவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தைரியஸ்தானத்திலும் கேது மிக வலுவாக பாக்கியஸ்தானத்திலும் நிலை கொண்டிருக்கின்றனர். ராகுவுடன் இணைந்து சுக்கிரன் உச்சம் பெற்றும் சூரியன் வலுவாகவும் பெற்றிருக்கிறார். நிழல் கிரகமான ராகு இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை விரைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருவதால் காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்தையும் விலக்கி நன்மை நிறைந்தவையாக முத்தான வாய்ப்புகளாக பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேதுவும் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவற்றை முற்றிலுமாக நீக்கி துணிச்சலுடனும் துடிப்புடனும் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் தைரியஸ்தானத்தை சூரியன் வலுப்படுத்துவதால் எந்த காரியமாக இருந்தாலும் அதில் காரிய வெற்றி எளிதில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சூரியன் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் தைரியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சூரியனின் அமைப்பால் நினைத்த காரியம் அனைத்திலும் வெற்றியும் முன்னேற்றமும் எளிதில் கிடைப்பதோடு வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் போன்றவை உறுதியாகவே குறையும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான லாபத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் இனிமையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இல்லாமல் தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை இந்த வேளையில் எளிதில் உருவாக்கி கொடுப்பதால் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான அற்புதமான வாய்ப்புகள் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலுமின்றி எளிதில் வந்து சேருவதற்கான யோகம் உண்டு. முத்தாய் கிடைக்கும் வாய்ப்புகளாக பல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாகவே அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் யோகத்தில் அமர்ந்திருப்பது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதோடு பல்வேறு வகையான சுபகாரியங்களில் எந்தவிதமான சிக்கலும் இன்றி எளிதில் வெற்றி கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் செவ்வாய். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களில் மாறி வலம் வரப் போகிறார். சந்திரனினுடைய மாற்றம் பல வகையில முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடுவதோடு மகர ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் மற்றும் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பால் புதிய வாய்ப்புகள் உறுதியாகவே வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதான உதவி செய்யுங்கள். மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். வெயில் காலம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் வாயில்லா ஜீவன் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு தங்களால் இயன்றவரை தானியங்களும் மற்றும் தண்ணீரும் கொடுப்பதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் முத்தாய் அமையும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே இது போன்ற விஷயங்களை செய்யுங்கள். நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் எவ்விதமான தடையுமின்றி உறுதியாகவே கைகூடும்.